அடுத்ததாக மீனராசி. அவங்களுக்கு இந்த சனி குரு ராகு பெயர்ச்சி எப்படி இருக்குது? அவங்க புதிதாக தொழில் தொடங்கியிருந்தால் தொழில் வளம் எப்படி இருக்கும்? அவங்கள திருமண பாக்கியம் இத்தனை நாளாக வரனே வராமல் இருந்திருக்கும். அவங்களுக்கு கல்யாண பாக்கியம் எப்படி இருக்குது? தாய் தந்தை உடல்நிலை எப்படி இருக்கும்? அவங்களுக்கு கடன் பிரச்சனைகள்லாம் தீருமா?
இப்போ மீனராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் இது வந்து காலச்சக்கர பிரகாரம் 12வது ராசி விரய ராசி. இதுல பெரிய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மீன ராசியை பாத்தீங்கன்னா சிம்பிளே வந்து மீன் இருக்கும், ரெண்டு மீன் இருக்கும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ரெண்டு குணம் இருக்கும். எப்படின்னா ஒரு மீன் வந்து கண்ணாடி கூண்டுக்குள்ள வச்சிருப்பாங்க, அது பாக்குறதுக்கு அழகா தெரியும், அதுக்கு தீனி போட்டாதான் சாப்பிட தெரியும், தீனி தேடிக்கெல்லாம் தெரியாது. இன்னொரு மீன் பாத்தீங்கன்னா திமிங்கலம் தான், சரிங்களா? அது என்ன மழையோ வெயிலோ என்ன அடிச்சாலும் சுறா மீன் மாதிரி தானா வந்துடும். அது மாதிரி நீங்க வந்து என்னால முடியாது, நான் செய்ய மாட்டேன், பண்ண மாட்டேன், என்ன விரயம் வருது, கடன் ஆயிடுது, என்னை யாரும் பிடிக்கல அப்படின்னா கண்ணாடிக்குள்ள வச்ச மீனாட்டம் தான், பாக்குறதுக்கு அழகா தான் தெரியும், உங்களுக்கு எந்த பாக்கியமும் தெரியாது. ஆனா அந்த கண்ணாடி விட்டு வெளியில வந்தீங்கன்னா சுறா மீன் மாதிரி மாற போறீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு சனி பகவான் ஜென்மத்துல உட்கார்ந்துட்டு இருக்காரு. இந்த சனி பகவான் நிறைய விஷயங்களை உங்களுக்கு அனுபவத்து மூலியமா கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒண்ணு. அது மட்டும் இல்லாம 4ஆம் இடத்துல சுகஸ்தானம். பழைய சாதம் சாப்பிட்டுட்டு இருந்தேன் நீங்க, அல்லது ஒரு நேரம் மட்டும் தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், மத்த 2 நேரம் எனக்கு சாப்பாடே கிடைக்கல, அந்த அளவுக்கு வறுமையில இருந்த நீங்க 3 நேரமும் நிம்மதியை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு ஒண்ணு இந்த குரு பகவான் கொடுப்பார். உங்களுடைய சுகஸ்தானம் நல்லா இருக்கும். ரெண்டாவது, நீங்க ஊரை விட்டு வெளியில போய் உழைச்சீங்கன்னா சூப்பரான நல்ல வெற்றி. ஏன்னா நீங்க தூர பயணம் போகணும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துல ஒருத்தவங்க பிறந்திருந்தாங்கன்னா ஊர் கோடியிலேன்னு பூமி கிடைக்குமா? அப்ப பூமின்றது நம்ம தொழில் செய்யக்கூடிய இடம், வீடு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பாத்துக்கோங்க. அடுத்தது 6 12ல ராகு கேது வராங்க. 12ஆம்ன்றது விரயம். அப்ப நீங்க தேவையில்லாம விரயம் பண்ணவே மாட்டீங்க, சரிங்களா? தேவையோட காரணத்தோட தான் செலவு பண்ணுவீங்க. ஆனா அந்த காரணமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது எப்படி சொல்லலாம், ஒரு பிரம்மாண்டமா இருக்கிற மாதிரி தெரியும். உங்க காசுல செலவு பண்ணாம மத்தவங்களோட காசுல செலவு பண்ணி ஒரு என்ன சொல்லலாம், அது என்ன சொல்லுவாங்க, அடுத்த உழைப்புல முன்னேறக்கூடிய, அதாவது அடுத்தவங்களோட உழைப்புல நம்மளும் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஐடியா கொடுத்து அவங்க மூலியமா நீங்களும் உங்க காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டுதான் இந்த ஆண்டு. நல்லபடியா இருக்கும், ஒண்ணும் குற்றம் இல்லை. மீனராசிக்காரங்களுக்கு கேது அப்படின்னு சொல்லக்கூடியது 6ஆம் இடத்துல வந்திருக்கு. 6ஆம் இருந்து நிறைய சித்தர்களுடைய வழிபாடு அல்லது ஜீவ சமாதி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நன்மையா நடக்கும். உங்களுடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையான சப்போர்ட் வேணும். இப்ப கம்பல்சரி மாசத்துல ஒரு தடவையாவது உங்களோட குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நல்லா இருக்கும். ரெண்டாவது, எல்லாரும் இப்ப பயமுறுத்திட்டு இருக்கிறது என்னன்னா 7.5 சனி மீனராசிக்கு வந்திருக்கு, அது எனக்கு ஏதாவது தொந்தரவு பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே வேண்டாம். சந்திர பகவான் கூட சனி பகவான் இருந்தா ஒன்னே ஒண்ணு, புதுசா விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸ போடவே போடாதீங்க, எங்கேயும் பளபளன்னு போகாதீங்க, ரொம்ப எளிமையா போயிட்டு வாங்க. நீங்க தூங்குற நேரத்தை குறைச்சுக்கங்க, உழைக்கக்கூடிய நேரத்தை அதிகப்படுத்துறீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து வெற்றிகள் வந்துகிட்டே இருக்கும். இந்த 2.5 வருஷம் மட்டும் நீங்க உங்களோட சந்தோஷங்களை கொஞ்சம் தூக்கி ஓரத்துல வச்சுட்டு அடுத்தவங்களோட தேவைகள் பூர்த்தி பண்ணுவதற்காக கடினமா உழைச்சிங்கன்னா இந்த ஆண்டு மாதிரி பொற்காலம் உங்களுக்கு வேற எந்த ஆண்டுமே கிடையாது. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு 30 வருஷம் கழிச்சு இப்ப வந்திருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் 12 ஆண்டுகள் கழிச்சு உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு வந்திருக்காங்க. 12 வருஷங்கள் நீங்க வாழ்க்கையில எந்த பெரிய நல்லது கெட்டது அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. இப்ப அவர் உங்களுக்கு 4ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு, அடுத்து 5ஆம் இடத்துக்கு வருவார், அடுத்து 6ஆம் இடம். இப்படி வளர்ச்சின்ற ஒரு விஷயம் தான். ஆனா நீங்க என்ன பண்ணணும், உங்களோட தேவைகளை குறைச்சிக்கிட்டீங்கனாலே அடுத்தடுத்து உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இந்த மீனராசிக்கு இந்த வருஷம் பயிற்சியினுடைய பலன்கள் பாத்தீங்கன்னா 85% நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்பு.
திருமணத்தை பத்தி சொல்லவே இல்லைக்கா.
திருமணம் கேட்கல சொல்லையா?
நான் கேட்டேன், சொல்லுங்க.
சரி சொல்லிடலாம். அதாவது திருமணம் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, 7ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த இடத்துல 4ஆம் இடத்துல இவர் குரு பகவான் வந்திருக்காரு, பாதகாதிபதி. இந்த திருமணத்தை மட்டும் கொஞ்சம் நிறுத்தி யோசனை பண்ணி செய்யுங்க. ஏன்னா அவ்வளோக்கா திருமணங்கள் சிறப்பு இல்ல. சந்திரனுக்கு திருமணத்துக்கு உண்டான கிரகத்துக்கு 12ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல ராகு வரப்ப முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போம், எதுவுமே அமையல அப்படின்னு சொல்லி மன தோல்வி, நீங்க கவலையே பட வேண்டாம். அடுத்து 18 மாதங்கள் கழிச்சு உங்களுக்கு நல்ல பொண்ணா அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதற்கு நீங்க யாரை வழிபாடு பண்ணா ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னா, விநாயகர் அரச மரத்துக்கு அடியில இருக்கக்கூடிய விநாயகரையும் அல்லது ராகு கேதுகள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகரையும் 3 பேரும் சேர்ந்து இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள நீங்க வழிபாடு பண்ணீங்கனாலே உங்களுடைய திருமண வாழ்க்கை நல்லா கைகூடி வரும்.
குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு,
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல வந்திருக்காரு, கம்பல்சரி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்ப அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எங்க போயிட்டு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மருதமலை முருகன் கோவில்ல போய் வழிபாடு பண்ணிருப்பாங்க. அந்த மருதமலை போறப்ப பாத்தீங்கன்னா அங்க மருத இலை இருக்கும். அந்த இலை எடுத்துட்டு வந்து விநாயகருக்கு, அதாவது ஒண்ணு சதுர்த்தி அன்னைக்கு வழிபாடு பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு அந்த மருத இலை எடுத்துட்டு வந்து விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணி கருவேப்பிலை சாதம் நைவேத்தியமா பண்ணி அங்க இருக்கவங்க எல்லாத்துக்கும் கொடுத்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. வேற என்ன?
வேற என்ன? கூட்டு தொழில் எப்படி இருக்கும்?
அதாவது மீனராசிக்காரங்களை கூட்டு தொழில் அது அவ்வளோக்கா சிறப்புகள் கிடையாது. தனிப்பட்ட முறையில ஒரு தொழில் செஞ்சா நல்லா இருக்கும். கூட்டு தொழில் செய்வேனா நண்பர்களால கொஞ்சம் ஏமாற்றங்கள், மன வருத்தங்கள் வந்துடும். கூட்டு தொழில் செய்வதை இந்த ஆண்டு குறைச்சிக்கோங்க. வேற என்ன?
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். பொதுவான கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சாங்க.
பொதுவான கேள்விகள் என்ன கேட்கணும்? அதில் என்ன கேட்கணும்
ஆனா நீங்க என்ன ராசினா?
சொல்லுங்க.
இந்த ஆண்டு குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சி இந்த பலன்கள்லாம் பார்த்திருப்பீங்க. அது உங்களோட வாழ்க்கையில நீங்க அமைச்சு பாருங்க, உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத மனதார பாராட்டி சொல்லுவீங்க நான் நம்புறேன். இதுல ஏதாவது சிறு கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருந்துக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க. என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா டைம் ஒதுக்கி பார்த்திருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு நன்றி. உங்களோட வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு சொல்லி என்னோட இறைவனோட அனுகிரகத்தினாலும் குருநாதரோட அனுகிரகத்தினாலும் நன்றி, வாழ்த்துக்கள், வணக்கம்.